வணக்க மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. பாஜக மீது விஜய் விமர்சனமா? அண்ணாமலை கொடுத்த தரமான பதிலடி. வாங்க வீடியோவை முழுமையாக கண்டா. அதாவது இது குறித்து தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறியதாவது, தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒற்றுமைய உள்ளார்கள். கட்சியின் புதியவர்கள் இணைந்து கொண்டுள்ளனர். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நிச்சயம் மாற்றம் வரும். தமிழகத்தில் விஜய் தன் மீது நம்பிக்கை வைத்து பேசினால்தான் அவரை தேடி மற்ற கட்சிகளெல்லாம் தலைவர்களும் வருவார்கள். விஜய் மற்ற கட்சியின் பலம் பலவீனத்தை கூறினாரே தவிர அவருடைய பலத்தை பற்றி தெரிவிக்கவில்லை என்றே அவர் கூறியிருந்தாராம். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் கூறும் தமிழக வெற்றிக் கழகம் ஆக்கப்பூர்வமான என்ன கருத்துக்களை முன்வைத்துள்ளதா? அதாவது இரண்டாயிரத்தி பதினாலு, பத்தொன்பது, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பாசிச கட்சி தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறதா? அதாவது வெற்றி பெற முடியாத மாநிலங்களில் கூட பாஜக வெற்றியை பதிவு செய்தது என்று செய்திகள் வெளிவந்தன. பொதுமக்கள் பாஜகவை சக்தி வாய்ந்த கட்சியாக பார்த்து வருகிறார்கள். தமிழகத்தில் பதினெட்டு சதவீதம் பேர் பாஜகவுக்கு வாக்களித்துள்ளார். விஜயும் நாங்களும் சிந்தித்தால் நேர் எதிராக உள்ளோம். விஜயை பழைய பஞ்சாங்கத்தையே பேசி வருகிறார். மற்றவர்களின் பலவீனம் குறித்து பேசிய விஜய் அவர்கள் தன்னுடைய பலத்தை பற்றி பேசவில்லையே. விஜய் தனது ரசிகர்களின் பட்டாளத்தை வாக்குகளாக மாற்ற வேண்டுமென்றால் பலவீனமான சித்தார்த்தம் வேண்டும் என்றும் கடுமையாக கட்சியில் உழைக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை அவர்கள் விஜய்க்கு பதிலடி ஒன்றை கொடுத்துள்ளாராம். அதாவது இந்தியாவிலே வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் வழங்கப்படாத நிதியானது தமிழகத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி தமிழகத்திற்கு என்ன ஒரு பெருமை கிடைத்துள்ளது. தற்போது மத்திய பாஜக ஆட்சியில் தமிழகத்தைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் கூட துணை ஜனாதிபதி உரை உள்ளார். திமுகவுக்கு எதிர்பார்த்தாலும் பயமாக உள்ளது என்று தெரிவித்தார். இதே போலதான் கமலஹாசனுக்கு கூட பிரதமர் மோடி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பார்த்தால் பயம். பாராளுமன்றத்தில் புதிய சட்டம் கொண்டு வந்தாலும் ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்த பயம் எழுந்துள்ளதாம். திருநெல்வேலிக்கு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் வருகை எதிர்த்துதான் திமுக அவர்கள் போஸ்டர் ஒன்றை ஒட்டியுள்ளார் என்றால் அது பாஜக மீதான பயமாகத்தான் பார்க்கப்படுகிறது என்று அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்தாராம். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் படங்களின் மீனவராக நடித்துள்ளாராம். அப்போதெல்லாம் கச்சத்தீவு விவகாரம் குறித்து பேசவில்லை அவர். தற்போது பிரதமர் நரேந்திர மோடி கட்சி விவகாரம் குறித்து பேச ஆரம்பித்துள்ளாராம். கச்சத்தீவு விவகாரமானது இது நாடுக்கு இடையான ஒப்பந்தமாகும். வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெயசங்கரிடம் கச்சத்தீவை மீட்க கோரி வெள்ளைத்தாளில் எழுதி கொடுத்துள்ளோம். அது மட்டுமின்றி வருகின்ற அரசு துறை அதிகாரிகள் தவறு செய்தால் கூட சஸ்பெண்டில் டிஸ்மிஸும் செய்யப்படும் பொழுது அவர்களைப் போல் அரசு பதவிகள் உள்ள பிரதமரும் முதல்வரும் அமைச்சர் ஆகியோர் யாராக இருந்தாலும் அவர்களை ஏன் பதவி இறக்காமல் செய்யக்கூடாது? இதை ஏன் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்ள முயற்சிக்கவில்லை என்றும் அவர் அவர் கூறியிருந்தாராம். அது மட்டுமன்றே காமராஜர் ஆட்சி வேண்டுமென்றால் வெறுமனமே கூறிவிட்டு இதுபோன்ற அருமையான திட்டங்களை எல்லாம் எதிர்ப்பது சரியில்லை என்றும் அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். அது மட்டுமன்றி விஜய் அவர்கள் மாநாட்டில் பேசியது குறித்து பாஜகவின் தலைவர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் தரமான பதிலடியும் செய்தியாளரிடம் சந்தித்த போது கூறியுள்ளார் என்றே செய்திகள் வெளிவந்தன. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.